வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்மளோட பிளேஸ் எங்கே இருக்குது, உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரோ கொடுங்க.
என்னோட பேர் லாவண்யா. நான் இருக்கிறது சேலம் மாவட்டம் ஓமலூர்ல காடையம்பட்டி வட்டத்தில் இருக்கோங்க.
ஓகேங்க. நம்மளோட விவசாயம் யூடியூப் சேனலில் உங்களோட வீட்டு தோட்டம், உங்கள் வீட்டு தோட்டத்தை பற்றியான டிப்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாமே தொடர்ச்சியாக பதிவு பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோவில் வந்து டோட்டலாக அதை பற்றி பேசாமல் ஒரு உமன் வந்து எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து சக்ஸஸாக வந்திருக்கீங்க, அந்த அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் எதுக்காக வந்து சூஸ் பண்ணீங்க, நீங்கள் இந்த ஃபீல்டில் சூஸ் பண்ணுறப்ப என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றிலாம் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணா வந்து ஒரு தொழில் பண்ணுறதே வந்து ரொம்ப அபூர்வதாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் படிச்சிருக்கனால வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, வேலைக்கு போகலாமே, கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தோட்டத்தில் இருந்தாலும் நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஃபேமிலியில் கொஞ்சம் எதிர்ப்பு இருந்ததுங்க. இந்த மாதிரி தோட்டத்தில் வேலை பண்ணுறது அதெல்லாம் பிடிக்கலைங்க. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் கொஞ்சம் இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆர்கானிக் முறையில் நம்ம பண்ணி கொடுக்கலாமே, நம்மளுக்கும் தேவையான காய்கறிகள் நம்ம வீட்டுக்கும் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயும் காய்கறிகள்லாம் கொஞ்சம் கொடுக்கலாம், மார்க்கெட்டிங் கொடுக்கலாம், அதுலேருந்து சீட் எடுத்தும் வந்து நம்ம மக்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாம் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு தாங்க நம்மளுக்கு கிடைக்கும். 10 வரும், 20 அந்த மாதிரி கிடைக்குங்க. நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதை பொறுத்து தாங்க நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும்.
சீசன் பொறுத்து மாதம் ஒரு 20,000 10,000 எப்படி வேணுமோ கிடச்சிட்டு இருக்கும். பட் ஆனால் ஒரு இன்கம் கிடைக்கும்.
கிடைக்குங்க. ஆனால் எதிர்ப்பு இருந்துமே நான் இந்த இடத்துல வந்து அச்சீவ் பண்ணி நிற்கிறேன் அப்படின்னா, ஒரு உமனாக இருந்து நம்மளோட சுய தொழில் பண்ணணும் அப்படிங்கிறதாங்க ஃபர்ஸ்ட் மெயின் காரணம். நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணுறது, வீட்டில் உட்காந்துட்டு குழந்தைங்க, கல்யாணம் ஆயிடுச்சுனாவே வீட்டோட இரு அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிருந்துங்க. அப்படி இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னாலே காசு வந்து வீட்டில் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற பெண்கள்லாம் வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு மாடி தோட்டம் போட்டாலும் சரிங்க, ஒரு சுயமாக ஒரு காய்கறிகள் பக்கத்து விற்றாலும் 100 200 நம்மளுக்கு கிடைக்கிறப்ப நம்மளுக்கு வேணுங்கிற வந்து அமௌண்ட்ல மூலம் நம்ம குழந்தைங்களுக்கு எது வேணாலும் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து காலேஜ் முடிச்சோன்னே இந்த பிஸ்னஸ்க்குள்ளே வந்துட்டீங்க. கண்டிப்பாக காலேஜ் முடிச்சோன்னே எல்லாருமே சொல்லுவாங்க, படித்த படிப்புக்கு வேலைக்கு போ, எதுக்காக நீங்கள் வந்து இங்கே வந்து அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க.
இதுக்காக தான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுவும் முக்கியமாக நம்மளோட இந்த விவசாய ஃபீல்டுக்குள்ளே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், விவசாயம் பண்ணுறதுக்காக வந்து நீங்கள் படிச்சீங்க, நான் பட்ட கஷ்டம்லாம் நீங்கள் படக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் எப்படி இந்த விவசாய ஃபீல்டு வந்து சூஸ் பண்ணீங்க, அப்போ உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்தது, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
நான் கொரோனா டைம்ல தாங்க ஆரம்பிச்சேன். படிச்சுக்கிட்டு இருந்தேன். டக்குன்னு கொரோனா டைம்ல பார்த்தீங்கன்னா, சும்மா ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கிறப்ப நார்மலாக பூச்செடி வகைகள் இந்த மாதிரி கொஞ்சம் எப்பவுமே இன்ட்ரெஸ்ட். பெண்ணாலே பூக்கள்லாம் ரொம்ப விருப்பம் தானேங்க. அப்படி இருக்கிறப்ப நான் ஒவ்வொன்றா சர்ச் பண்ணி தேடினேங்க, எந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் அழகா இருக்கும், நம்ம வந்துட்டு நம்மளுக்கே அழகா இருக்கிறப்ப மக்களுக்கு ஏன் அழகா இருக்காது, அவங்களுக்கு ஏன் கொண்டு போய் நம்ம வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தாங்க நான் இதுல வந்து ஆரம்பிச்சேன். வேற மற்றபடி ஒன்றும் இல்லைங்க.
ஓகே. நீங்கள் வந்து ஜாபுக்கு போகணும் அந்த மாதிரிலாம் உங்களுக்குலாம் தோணுது இல்லைங்களா?
என்னன்னா மற்றவங்களோட ஃபோர்ஸ்னால வந்துட்டு எனக்கும் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயம் தான் தவிர, எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப எனக்கு பிடிச்சதை வந்து நான் ஆர்கானிக் முறை மட்டும்தாங்க பிடிச்சிருக்கு. சேலரி வந்து செகண்டரிங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு பிடிச்ச தொழில் வந்து ஒரு பெண்ணா இருந்து நான் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கேங்க. அப்படி பார்க்குறப்ப எனக்கு வேலைக்கு போகணும் அப்படின்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
ஓகேங்க. அதாவது வந்து இன்கம் தாண்டி வந்து பெண்ணுக்குங்கிறது ஒரு அடையாளங்கிறது ரொம்ப முக்கியம்.
எனக்குன்னு ஒரு அடையாளம் நான் உருவாக்கிக்கிட்டேங்க.
ஓகேங்க. மெயினாக ஒன்று கேட்குறேங்க. இப்போ பெண்களுக்கு அந்த காசுங்கிறது இந்த பிஸ்னஸில் வருது போகுது, அதெல்லாம் ரெண்டாவது விஷயங்க. அந்த பெண்ணுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கணும். எதற்காக அந்த அடையாளம் உருவாக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பெண்கள் மேரேஜுக்கு ஆஃப்டர் மேரேஜுக்கு பாத்தீங்கன்னா நீ வீட்ல இருக்கணும், குழந்தைய பாத்துக்கணும், அடுத்துதான் மெயின் காரணமா இருக்கும். அப்படி இருக்கப்பறம் வீட்டு வேலை இதை பார்த்துக்கிட்டு வேற ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. எப்படிங்க வேலைக்கு போக முடியும்? முடியாது. அப்படி இருக்கிறவங்க நிறைய பெண்கள் வீட்லயே ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி இருக்காங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேங்க. அவங்களுக்கும் ஏதாவது மோட்டிவேஷன் பண்ணியிருப்பேங்க. நம்ம இந்த மாதிரி தையல் பண்ணலாம், ஆர்கானிக் முறையில வந்து நம்மளே காய்கறிகள் உருவாக்கலாம், அதுக்கு தேவையான மண்புழு உரம் நீங்களே வீட்டுல குட்டி குட்டியா நம்மளுக்கும் தேவையானத ஒரு இதை வந்து உருவாக்கிக்கலாங்க பெண்கள்.
ஓகேங்க. மெயினாக வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பெண்கள் வீட்டோட இருக்காங்க அப்படின்னாலே அவங்களோட மைண்டில் ரொம்ப வந்து ஒரு ஒரு க்ளோஸ் சர்க்கிள் இந்த மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்கும்.
டிப்ரெஷன் ஆகி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் டிப்ரெஷனாக தான் இருக்காங்க. ஸோ அந்த அவங்கள மாதிரி இருக்கவங்களாம் எப்படி வந்து மீண்டு வரணும், அவங்களுக்கு எப்படி இன்னும் நல்லா ஒரு அடையாளம் உருவாக்குறது, அவங்களுக்கு இந்த வெளி உலகத்தை பற்றிலாம் எப்படி தெரிய வச்சுக்கிறது, அதை பற்றி நீங்கள் ஏதாவது ஐடியா கொடுக்கணும், அந்த மாதிரி கொடுப்பீங்க?
கண்டிப்பாங்க. எல்லாமே இப்ப சோசியல் மீடியா எல்லாமே இருக்குங்க. நான் வீட்ல இருக்கிற பெண்கள் ஒரு சின்ன மொபைல் இருந்தாலே போதுங்க. நம்ம ஆர்கானிக் முறையில காய்கறிகள் வந்து எடுத்து பண்ணி கொடுக்கலாங்க. சின்ன மாடி தோட்டமா இருந்தாலும் பண்ணி கொடுக்கலாங்க. இது மட்டுமே இல்லைங்க, கைத்தொழில் எவ்வளவோ இருக்குங்க. அதுல வந்துட்டு ஏதாவது ஒண்ணு எடுத்து பெண்கள் வந்து பண்ணலாங்க. நம்மளும் ஒரு சுயமான ஒரு தொழில் பண்ணணுங்க கண்டிப்பா.
ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து பெண்கள் அதாவது அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம், ஒரு பிஸ்னஸ்லாம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அது வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுறாங்க. பட் ஆனால் அதை தாண்டி வந்து இந்த சோசியல் மீடியாக்குள்ள பெண்கள் வந்து ஐடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாலே வந்து நிறையா கொஞ்சம் வந்து எதிர்ப்பாக தான் இருக்கும். பட் அதை தாண்டி நீங்கள் வந்து எதிர்த்து இப்பயும் உங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாமே சக்ஸாக போயிட்டு இருக்கு, உங்கள் பிஸ்னஸ் சக்ஸாக போயிட்டு இருக்கு.
ஆமாங்க,
ஸோ அப்போ வந்து எதை மாதிரியெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, அதில் அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க. எனக்குமே இருந்ததுங்க. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே எல்லாரையும் பிடிக்கணும் அவசியம் இல்லைங்க. நம்மளுக்கு ஒரு 50% பிடிச்சாங்கன்னா 50% எதிர்ப்பும் இருக்குங்க. அதையும் தாண்டி நம்ம வந்துதாங்க ஆகணும். அதை வந்து பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம ரொம்ப டிப்ரெஷன் ஆகி தாங்க இருப்போம்.
ஓகேங்க. இப்போ இந்த மீடியாக்குள்ளே இருக்கிறனால கண்டிப்பாக இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து சில பேர் வந்து பொழப்பில்லைன்னு பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கும், அதை எப்படி நீங்கள் வந்து அதை வந்து ஓவர் கம் பண்ணி வரீங்க?
கண்டிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேணும்னே கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து நம்மளுக்கு தெரியாதுங்க. நாம வந்துட்டு எடுத்துட்டு ஐயோ இப்படி நம்மள சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணி அந்த இடத்துல நின்னோம்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு அந்த லெவலுக்கு வந்து போக முடியாதுங்க. அது வந்துட்டு ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு இப்ப காய்கறிகள் வந்து எனக்கு விதை வரலம்மா, எனக்கு சரியா முளைக்கல அப்படின்னா நம்மள அடுத்து நாம என்ன பண்ணுவோம்னா அடுத்து நம்ம சரி ஒருவேளை சரியா வரலையோ இல்லைன்னா நம்ம போட்டு பார்க்கலாங்க. அந்த சீட்ஸ் நம்ம வந்து ஏன் இப்படி கஸ்டமர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விதை விதைச்சு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்தது வந்து அந்த சீட்ஸ் தரமானதா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்க்கலாங்க.
ஓகேங்க. இப்போ அந்த ஃபஸ்ட்டு டைம் வந்து அந்த நெகட்டிவ் கமெண்ட் வரப்பல நீங்கள் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி ஈஸியாக இப்போ நல்லா சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எப்படி உங்கள் மைண்ட் வந்து மாற்றுனீங்க? ஸோ இதை வந்து உங்களோட அந்த ஸ்டோரி சொன்னீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு யூஸாக இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் ஸ்டார்டிங்ல இருந்ததுங்க. என்னன்னா சீட்ஸ் வந்து சரியா முளைப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் தாங்க சொல்லுவாங்க. எல்லாமே இல்லைங்க, 99% இருக்குங்க. ஏன்னா அது வந்து ஒரு இயற்கையான வந்து வரக்கூடியதுங்க. நாம ஒன்றும் உருவாக்கி கொடுக்க போறது இல்லைங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவா வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல டிப்ரெஷன் ஆகி தாங்க இருந்தேன். அதை வந்துட்டு நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா வந்து அடுத்த லெவல் என்னால் பண்ண முடியலைங்க. ஹஸ்பண்ட் இருந்துட்டு நான் பாத்துக்கிறேன், இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி வந்து மோட்டிவேஷன் பண்ணாருங்க.
ஓகேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை பற்றிலாம் கண்டுக்காம நெக்ஸ்ட்டுன்ட்டு நீங்கள் வந்து இது பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, நீங்கள் ஒரு ட்ராக் பிடிச்சி அப்படியே வந்து சப்போர்ட்டிங், அதுக்கப்புறம் எதிர்ப்பு இதெல்லாம் தாண்டி அப்படியே சக்ஸஸ் வந்துட்டீங்க. பட் ஆனால் வந்து அவங்களுக்கு வீட்டில் இருக்காங்க, ஆனால் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு பிளைண்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணணும், அந்த அந்த ஒரு சர்க்கிள் விட்டு வெளியே வரணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணுங்க? அதை அவங்களோட பர்சனல் அட்வைஸ் அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
மொத வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்மளை சுற்றி வச்சுக்கணுங்க. அதுக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து குட்டி குட்டியாக ஒரு பூச்செடி பூக்கள் பார்த்தாலே ஒரு நம்மளுக்கு வந்து காலையில எந்திரிச்சு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குங்க. அந்த மாதிரி ஒரு பெண்களை வந்து வீட்லயே சின்ன சின்ன தோட்டங்களும் ஆரம்பிக்கலாங்க. நம்மளுக்கு சரி நம்மளால ஆர்கானிக் முறையில எனக்கு பிடிக்கல அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தையல் பயிற்சி இருக்கு, கம்ப்யூட்டர் கிளாஸ் இருக்கு, டைப்ரைட்டிங் இருக்குங்க, எவ்வளவோ இருக்குங்க. பெண்கள் குட்டி குட்டியா பண்ண ஆரம்பிக்கலாங்க. இல்ல வீட்லயே வந்து கைவினை பொருட்கள்லாம் செய்யறாங்கங்க. எல்லாமே சோசியல் மீடியாவிலேயே இருக்குங்க, வீடியோஸ் பார்த்தும் பண்ணலாங்க.
ஓகேங்க. இப்போ எல்லாருமே சோசியல் மீடியா சோசியல் மீடியான்னு சொல்கிறோம். அதாவது எல்லாருக்குமே வந்து கிளிக்லாம் ஆகிறது இல்லைங்க. சில பேருக்கு லக்குனால் டக்குன்னு வந்துடுது, சில பேருக்கு என்ன தான் பண்ணாலும் லக்லாம் வரதில்லை.
ஆமாங்க.
பட் ஆனால் அந்த கண்டென்ட் வந்து போடுறப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அதாவது என்னடா நம்ம கண்டென்ட் போட்டுகிட்டே இருக்கோமே, வியூஸ்லாம் வரதில்லையா அப்படிங்கிற மனநிலை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
என்னன்னாங்க, நம்ம இப்போ நம்ம போடுற கண்டென்ட் வந்து பிடிக்கல அப்படின்னா நம்ம அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் எந்த மாதிரி இப்போ வந்து எதிர்பார்க்குறாங்க அந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூழ்நிலை மாற்றி பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து இப்போ நல்லா ஓரளவுக்கு போயிட்டு இருக்குங்க. இப்போ இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 to ஒரு 20,000 அதாவது மாதிரி கிடச்சிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. சீசன் பொறுத்து இதாக இருக்குன்றீங்க. அடுத்த லெவல் நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸில் எடுத்துகிட்டு போகணுங்கிற மாதிரி என்னென்னலாம் பிளான் வச்சிருக்கீங்க?
நம்ம இன்னும் வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்ல இன்னும் ஆரம்பிக்கலிங்க. நெக்ஸ்ட் லெவல் வந்து அதுதாங்க பண்ணலான் இருக்கோம். ஏன்னா கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் குழந்தை இருக்கறனால அதை பார்த்துட்டு கொஞ்சம் டைம் இல்லைங்க பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் அந்த கார்டனில் வந்து எல்லாம் ஒர்க் பண்ணுறதுனால அதுவே இப்போ டைம் கரெக்டாக இருக்குங்க.
ஓகேங்க. மெயினாக இந்த ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். இப்போ வந்து நீங்கள் ஃபேமிலி ரன் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டு தோட்டத்தும் பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் வந்து சீட்லாம் ஆர்டர் வந்தாலும் பேக்கிங்கும் பண்ணுறீங்க.
கண்டிப்பாங்க.
எப்படி இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டில் கரெக்டாக பண்ணுறீங்க?
கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கு. இருந்தாலும் வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால நான் டைம் பார்க்க மாட்டேங்க. நான் நைட் 11, 12 மணினாலுமே என்னோட ஒர்க் நான் பண்ணிட்டு தாங்க தூங்குவேன்.
ஓ, இந்த பேக்கிங் இதெல்லாம் வந்து நீங்கள் நைட் டைம் வந்து இது பண்ணிக்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
ஓகேங்க.